வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த மே மாதம் 15ஆம் தேதி உலக குடும்ப தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆகவே இந்த குடும்ப ஜாதகம் மே 2024 கணிப்புகள் பற்றி நாம் பார்க்கும் பொழுது மேஷம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய இந்த 4 ராசி மக்கள் இனிமையான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிய வருகிறது. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இனிமையான குடும்ப வாழ்க்கையை கணிப்பது என்பது வாழ்க்கை பந்தயத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்படுகிறோம் அல்லது அது சார்ந்த சிந்தனை அழுத்தமாக இருக்கிறோம். சிலர் வேலைக்காகவும், சிலர் பணத்திற்காகவும், மற்றவர்கள் தங்கள் தொழில் பதற்றத்துடன் வாழ்கின்றனர். இந்த பிரச்சனைகள் அனைவருக்கும் ஒரு நபரின் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கிறது. பின்னர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட தொடங்குகிறார்கள். இது ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கும் இயல்பான ஒன்றாக இருக்கிறது. மே மாதத்தில் பல கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்கின்றன. இதை பற்றி இந்த மகிழ்ச்சியான மற்றும் இனிமையான குடும்ப வாழ்க்கையுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ராசி மக்களை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். முக்கியமாக மே மாதம் 15ஆம் தேதி உலக குடும்ப தினமாக உலகமெங்கும் அனுசரிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் குடும்ப ஜாதகம் மே 2024 பரிகாரம், கணிப்புகள், பலன்கள் பற்றி மேஷம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய இந்த 4 ராசிகளின் இனிமையான மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையுடன் எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். மேஷம். மேஷராசி மக்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசினால் இந்த மாதம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 11ஆம் வீட்டில் வசிக்கிறார். 2ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் தனது மேஷ வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் நல்லுறவு காணப்படும். இருப்பினும் நீங்கள் சற்று திமிர் பிடித்து அகங்காரத்துடன் நடக்கக்கூடாது. உங்கள் குடும்பத்துடன் ஒத்துப்போகாத ஒன்றை சொல்லும் வாய்ப்புகள் உங்களிடம் இருக்கிறது. அதில் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் பண்புடனும் அன்புடனும் பணிவுடனும் பேசுவதும் பழகுவதும் நன்மையாக இருக்கும். இருப்பினும் தெய்வங்களின் அதிபதியான குரு பகவான் இது போன்ற பிரச்சனையிலிருந்து உங்களை விலகி இருக்க உதவுவார். அவருடைய தயவு உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் தடைகளை குறைக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்துடன் நீங்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ந்தும் வாழ்வதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. குடும்பத்தில் சொந்த பந்தத்துடன் சுகமாக வாழ்வதற்குண்டான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். உங்களுடைய வாக்கில் சற்று நிதானமும் அவசரப்படாமல் பொறுமையுடனும் பேசுவதும் கனிவாக பேசுவதும் அக்கறையுடன் விசாரிப்பதும் நன்மை தரும் என்று கூறிக்கொள்கிறேன்.
மூன்றாம் வீட்டின் அதிபதியான புதன் 12ஆம் வீட்டில் ராகு மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்து பலவீனமான நிலையில் மே 10க்கு பிறகு தங்களின் மேஷ வீட்டிற்கு மாறுகிறார். இதன் காரணமாக உங்கள் இந்த மாதத்தின் ஆரம்பம் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு சிலது கடினமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் நிலைமைகள் சரியாக தொடங்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் உடன் பிறந்தவருடைய ஆதரவை பெறுவீர்கள். மேலும் உங்கள் குடும்பத்துடன் வெளியே செல்வதற்கான, பயண செல்வதற்கான, சுற்று பார்ப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகி உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். இது உங்களை திருப்திப்படுத்தும். ஆகவே மேஷராசி மக்களுக்கு இந்த மே மாதம் நல்லது ஒரு குடும்ப மாதமாக அமைகிறது. அடுத்து கடகம். கடகராசி மக்களுடைய குறிப்பு பார்க்கும்போது தன்னுடைய குடும்ப அட்டையில் மே 2024 குடும்ப ஜாதகத்தின்படி இந்த மாதம் கடகராசி மக்களுக்கு நல்லதாகவே யாவும் நடக்கும் என்று நிரூபிக்கப்படுகிறது. அதை நீங்கள் உணரவும் செய்வீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப தொழிலில் நீங்கள் நன்மை அடைவீர்கள். அதனால்தான் குடும்பத்தின் வருமானம் அதிகரித்து நலமுடன் வாழ்வீர்கள். அது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த குடும்பம் குடும்ப உறுப்பினரிடையே பரஸ்பர அன்புகளும் கௌரவமும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வர்களும் மதிப்புகளும் உருவாகி மேம்பட்டு நலமுடன் இருக்கும். மேலும் உங்கள் மரியாதையும் கௌரவமும் இதனால் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒருவர் ஒருவர் மதித்து நடப்பார்கள். குடும்பத்தின் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றவர் முன் அனைவரும் தங்கள் மரியாதையை அதிகரிக்க முயற்சிப்பார்கள். அன்புடனும் பண்புடனும் நடந்து கொள்வார்கள். இருப்பினும் உங்கள் சகோதரன் அல்லது சகோதரி சில உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் சில சிறிய நிகழ்வுகள் தொடர்ந்து வரும். இல்லை என்றால் இந்த மாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழல் தான் அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் உங்கள் சகோதரன் சகோதரிகளை சற்று கவனித்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது. மற்றும் இது தவிர உங்கள் குழந்தையை ஏதேனும் பள்ளி அல்லது கல்லூரியில் சேர்க்க முயற்சித்தால் அதை பற்றிய சில நல்ல செய்திகளை நீங்கள் கேட்டு மகிழ்வீர்கள். மறுபுறம் தங்கள் குழந்தைகளை வெளிநாட்டிற்கு படிக்க அனுப்ப முயற்சிக்கும் இந்த கடகராசி மக்களுக்கு உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் இருக்கின்றன. மொத்தத்தில் கடகராசி மக்களுக்கு குடும்ப ரீதியாக அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் இருந்து உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு குடும்ப கண்ணோட்டத்தில் கன்னிராசி மக்களுக்கு இந்த மாதம் ஒரு அசாதாரணமாக மாதமாக இருக்கும். நீங்கள் விரைவாக உற்சாகமாகவே அல்லது கிளர்ச்சியுடனேயே இந்த மாதத்தை நீங்கள் கடக்க முடியும் என்றாலும் குடும்பத்தின் முன் இது போன்ற உற்சாகத்தையும் கோபத்தையும் நீங்கள் காட்டுவது உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் ஒருங்கிணைப்பை கெடுத்துவிடும். ஆகவே சற்று பொறுமையாக நிதானமாக செயல்படுவது அவசியமாகிறது. உங்களுக்கு கன்னிராசி மக்கள் தீர சிந்தித்து செயல்பட வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீர்கள். இது போன்ற சூழ்நிலையில் உங்களை நீங்களே சற்று கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. நான்காம் வீட்டின் அதிபதியான வியாழன் உங்களின் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் புனித பயணத்தை செல்ல திட்டமிடுவீர்கள். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். உங்கள் ராசிக்கு வியாழ பகவானின் தாக்கம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு எந்தவிதமான அசௌகரியத்தையும் ஏற்படுத்தாத நல்ல முடிவுகளை எடுக்க உதவுவார். உங்கள் 8ஆம் வீட்டில் சுக்கிரனும் சூரியனும் சஞ்சரித்து அங்கிருந்து மற்ற வீடுகளை பார்ப்பார்கள். இதனால் குடும்ப உறுப்பினரிடையே பரஸ்பர மரியாதை அதிகரிக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும், உணர்ந்து வாழ்வார்கள். இருப்பினும் ஒரு சிறிய ஈகோ மோதல் உருவாகலாம். அதில் நீங்கள் கவனமுடன் இருந்து தலையிட்டு அதை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய வேண்டும். இதனால் வீட்டின் நிலைமை இன்னும் நன்றாக மேம்பட்டு சுகமுடன் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு மே 2024 குடும்ப ஜாதகத்தின்படி இந்த குடும்ப அடிப்படையில் மகர ராசி மக்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி உங்கள் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். மேலும் மூத்த குடிமக்கள் உட்பட குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களின் பெரியோரின் வழிகாட்டுதலால் ஒட்டுமொத்த குடும்பமும் முன்னேற்ற பாதையில் செல்லும். நான்காம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் இருப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினரிடையே மகிழ்ச்சியும் மேன்மையும் பரபரப்பும் உருவாகி நலமுடன் ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொள்வார்கள். இந்த காரணங்களால் உங்களை நீங்கள் தட்டி கொடுத்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. இருந்த நேரத்திலும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வீடும் செல்வதற்கு கட்டுவதற்குண்டான ஆரம்ப நிலையை இப்பொழுது உருவாக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒரு பயணத்தை திட்டமிடலாம். அது ஆன்மீக பயணமாக இருக்கலாம் அல்லது சுற்றுலா பயணமாக இருக்கலாம். குறிப்பாக புனித யாத்திரை அல்லது வெளிநாட்டிற்கு உங்கள் பயணத்தின் இலக்கு நிறைவேறும். இது தவிர உங்கள் குழந்தைகள் தங்கள் துறையில் முன்னேறுவார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளுடனான உங்கள் வளர்ச்சி ரீதியான இணைப்பும் அதிகரிக்கும். அதனால் குடும்பத்தில் உள்ள நீங்கள் உங்கள் குடும்ப உறவுகளுடன் மகிழ்ந்து நலமாக நீங்கள் எண்ணியதை திட்டமிட்டதை செயல்படுத்தி வளமுடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குண்டான சூழல் இந்த மாதம் இருக்கிறது என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.